மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியத்தில் காட்டூர், மகேந்திரப்பள்ளி, முதலைமேடு, அளக்குடி, ஆச்சாள்புரம், ஆலாலசுந்தரம் ஆகிய ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் கோதண்டபுரத்திலும் ஆச்சாள்புரத்திலும் நடந்தது. கோதண்டபுரம், ஆச்சாள்புரம் ஆகிய இரண்டு முகாம்களிலும் சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசினார். இதில் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் ஜெயபிரகாஷ், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பத்ம பாலாஜி, ராஜேஷ், ஊராட்சி செயலர்கள் மாரிமுத்து, நாகராஜன், அருள், சீர்காழி மேற்கொன்றிய திமுக செயலாளர் பிரபாகரன், திமுக மாவட்ட பிரதிநிதி ராஜா, முன்னாள் ஊராட்சி தலைவர் கருணாகரன், அளக்குடி திமுக கிளை செயலாளர் ராஜா, கொள்ளிடம் பன்னீர்செல்வம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கோதண்டபுரத்தில் நடந்த முகாமில் ஐநூற்றி ஐம்பது மனுக்கள் பெறப்பட்டன. ஆச்சாள்புரத்தில் அறுநூற்றி தொண்ணூத்தாறு மனுக்கள் பெறப்பட்டன. காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை மக்கள் ஆர்வமுடன் வந்து கோரிக்கை மனுக்களை அளித்தனர். பெரும்பாலான மனுக்கள் மகளிர் உரிமைத் தொகை, உயர்கல்வி உதவித்தொகை, பட்டா மாறுதல், சர்வே எண் மாறி உள்ள பட்டா குளறுபடிகளுக்கு தீர்வு கோருதல் ஆகியவாறு இருந்தது. மனுதாரர்கள் கடந்த முகாமில் கொடுத்த அதே புகார் மனுக்களை இந்த முறையும் கொடுத்துள்ளதாக சிலர் தெரிவித்துள்ளனர். மனுக்களுக்கு விரைந்து தீர்வு காண அதிகாரிகளுக்கு சிறப்பான வழிகாட்டுதல்கள் வழங்க வேண்டுமெனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.